Kanatha kanalam channel நேயர்களுக்கு வணக்கம்.
ம்
நம்ம ரசவாத சித்தர் பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள் திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து.
ம் ம்
இப்போ என்னென்னா செவலை பிள்ளைன்னு ஒன்று சொல்லுவாங்க தெரியுங்களா? அது நீண்டு உடம்பு நீண்டு இருக்கும், தலை கொஞ்சம் அப்படியே பெருசாக இருக்கிற மாதிரி ஒரு மூலிகை என்னமோ அது என்னன்னு தெரியல நமக்கு.
ம் ம் ம்
மொத்தம் அந்த மூலிகையை பற்றி அந்த காணாத சேனல் நேயர்கள் வந்து அவங்களுக்கு ரசவாத சித்தர் திண்டுக்கல் ஐயா வந்து அதை பற்றி விளக்குவாங்க.
ம் ம் ம்
அது என்ன ஏது பற்றி அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை பயனடைவோம்னு ரசவாதத்தை பாதம் தொட்டு வேண்டிக்கிறேன் சார்.
ம் ம் சரி, இது காட்டிடலாமா?
காட்டிடலாம் சார்.
இந்த காலங்கால சேனலை பார்க்குற அன்பான நேயர்களுக்கு வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இது என்னமோ செவலை பிள்ளைன்னு சொல்லிவிட்டார். ஏன் சாமி அப்படியே இருக்குது.
ஆமாம் சார், ஏதோ எங்களுக்காக தெரிஞ்சதை நாங்கள் அதான் சொல்ல முடியும் சாமி.
சரி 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 நேயர்களே, அவர் கண்ணை திறந்துக்கிட்டே இது என்னமோ தெரியலன்ட்டார்.
என்னன்னு தெரிலங்க.
ஆ தெரியலன்னா தெரியலன்னு சொல்ல முடியும்.
ஆ
சரி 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 சாமி சொல்கிறேன்.
தெரிகிற வரைக்கும் தெரிகிற வரைக்கும்.
ஆ தெரிகிற வரைக்கும் இப்போ தெரிஞ்சு போச்சு.
இது பார்த்திங்கன்னா நீட்டமாக இருக்குது.
ஆ ரைட் ரைட்டு, இப்போ தெரிஞ்சு போயிடும்.
அது என்னமோ பிரம்மா தலை மாதிரி மூணு இருக்குது.
ஒன்றும் கவலையே பண்ண வேணாம்.
நன்றி சாமி.
நேர்களே, இவருக்கு தெரிய மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே தெரியப்படுத்திடுவோம். ஒன்றும் கவலைப்படலாம்.
குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா?
குருட்டு வித்தை குரு தொட்டுக்கல்ல சுட்டு போட்டாலும் வராது.
நம்ம ஏதோ ஒன்று காணாத காரணம் எதுவுமோ சொல்ல முடியாது.
ஒன்றும் இல்லை, தொட்டு காட்டிடுவோம்.
கண்டிப்பாக.
உங்களுக்கு எல்லாமே திறந்தே காட்டிடலாம். ஒன்றும் கவலையே பட வேணாம். ஆ நன்றி நன்றி.
நன்றி நன்றி.
சரி மக்களே, இதனுடைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒன்று நீளமாக இருக்குது, மூணு முன்னாடி மூணு ராம மாதிரி இருக்குது. பார்த்தீங்களா? இதோடைய விஷயத்தை நம்ம சொல்லிடுவோம். அதுக்கு முன்னாடி இறைவனை வேண்டிக்கிட்டு சொல்லுவோமா?
வேண்டிங்க சார்.
வேண்டிக்கிட்டு சொல்லுவோம். ஓம் ஸ்ரீ கைலாசம்பள்ளி சட்டமல்லாத திருமூலக்க ரசவாத வசதி பாலசியா எல்லாம் மலை இறைவன் எல்லோக்கள் வெளியிட்டு நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செலுத்தி கொடுக்கட்டும். இந்த காணாத கால சேனலை பார்த்துக்கொள்கிற அன்பான நேயர்கள் அனைவருக்கும், அகில உலகில் அனைத்து என் உயிரின் மேலான ரத்த சொந்தங்கள் அனைவருக்கும், அவருடைய குடும்பத்தாருக்கும், அந்த எல்லாம் மலை இறைவனும் பார்த்து சித்திரப்பெருங்களும் எனக்கு சொல்லிக் கொடுத்த முடியாச்சு பரிபூர்ணம் கிடைத்து அந்த வேதநாயம்பிள்ளை வினைபெருமையாசியை விடையெல்லாம் தீர்த்து வச்சு முருகப்பெருமான் ஆசி நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செலுத்தை தங்கள் அனைவருக்கும் கொடுத்து சென்ற வடமான சீரு சிறப்பும் பேரும் உங்களுக்கு கொடுத்து வெட்டி வாங்கி சூழவும் சிவசங்கர சிவசக்தி ஆசியம் வராகி அம்மா தாயோடைய ஆசியம் வாழை சொறிவுடைய தாயோடைய ஆசியம் அகில உலகங்களுக்கு அனைத்து குலவிங்களை ஆசியம் கூட இருந்து வராகி அம்மா தாயோடைய ஆசியம் வாழை சொறிவேடு தாயோடைய ஆசியம் அகில உலகங்களுக்கு அனைத்து குலதெய்வங்கள் ஆசியம் கூட இருந்து பாண்டிமணி சின்ன கருப்பு பெரிய கருப்பு அனைத்து கருப்பு சாமியும் அகில உலகங்களுக்கு அனைத்து கருப்பு சாமியும் கூட இருந்து தங்கள் அனைவரையும் படுத்துகின்ற சகலமான பில்லி சூனியாவல் கண்ப திஷ்டி ஓம்லிப்பு கிரகங்கள் பீடைகள் சாபங்கள் தோஷங்கள் எது கருத்துக்கள் சகலமான சிவகாரியங்கள் இங்கே சகலமான சிவகாரியத்தோட பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம் வாழ்க வாழ்கின்ற வாழ்த்தி வழங்கி இந்த பதியப்படுகிறோம்.
மடியில் வச்சு
இப்போ பார்த்தீங்கன்னா ஐயா சொன்னது இதுக்கு பேர் பேரை சொல்லிடலாம்.
சொல்லிடலாம் சார்.
சொல்லிடலாமா? இதோட மகத்துவத்தையும் சொல்லிடுவோம்.
கண்டிப்பாக சார்.
நேயர்களே, இது பார்த்தீங்களா, ஒரு இலையை மட்டும் பிச்சு காட்டுறையும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மேலே ராம மாதிரி இருக்குதா, ரெண்டு பக்கம் இருக்குது. கீழே வந்து என்ன இருக்குது பாருங்கள், ஒரே நெட்டை கோடாக இருக்குது பார்த்தீங்களா. அதாவது சக்கராவை தூண்டக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. சும்மா சாதாரண மூலிகை கிடையாது, சக்கராவை தூண்டக்கூடிய அற்புதமான மூலிகை. அது மட்டும் இல்லை, உடம்பை நல்லா ஹெல்த்தாக வைக்கக்கூடிய அற்புதமான மூலிகை. இன்னும் சில பேர்த்துக்கு இது சரியாக தெரியாது. ஆனால் அது எங்கே பார்த்தாலும் கிடக்குது, ஆனால் தெரியாது. அதனால் இதை தெரிஞ்சுக்குங்க. இந்த மூலிகை வந்து தினந்தோறும் ஒரு இலை சாப்பிட்லாம். இதே ஒரு இலை பார்த்தீங்களா, ஒரே ஒரு இலை. இந்த ஒரு இலை தினந்தோறும் ரெண்டு, எந்த மூலிகை சாப்பிட்டாலும் 2 மிளகு வச்சு சாப்பிட்ணும். அப்போ தான் விஷம் இருந்தால் போயிடும். அதனால் இதில் பாய்சனும் இதெல்லாம் கிடையாது. இருந்தாலும் அது ஏதாவது குறைகள் இருந்தால் நிறைகளாக்கும் இந்த மிளகு. 2 மிளகு வச்சு இந்த ஒரு இலை தினந்தோறும் காலையில், மதியம், நைட்டு 3 நேரம் சாப்பிட்டுட்டு வரலாம். இப்படி சாப்பிட்டு வந்தோம்னா உடம்பு நல்லா புத்துணர்ச்சியாக கிடைக்கும். சில பேர்த்துக்கு மூளை வளர்ச்சி இல்லைம்பாங்க, சொல்கிறாங்களா இல்லையா?
சொல்லுவாங்க சார்.
பிறக்கும் போதே மூளை வளர்ச்சி இல்லைம்பாங்க.
மழை
சில பேர் என்னத்தை சொன்னாலும் மண்டையில் ஏற மாட்டேங்குதும்பாங்க.
அதைத்தான் ஆட்டிசம்னு சொல்லுவாங்களா சாமி?
அது ஆர்டிசன், அது ஆங்கிலத்தில் ஆர்டிசன், ஆடிக்கிட்டே கிடக்கிறனால.
ஆட்டிசம். ஆமாம் சார். தெரியல சாமி என்னன்னு தெரியல, ஏதோ சொல்லுவாங்க அப்படி சாமி.
அது அது ஆடிக்கிட்டே இருக்குன்னா வேற ஒன்றும் இல்லை, நம்ம சொல்லக்கூடியதை வெளியே வர விட உள்ளுக்குள்ளேயே ஆடிக்கிட்டே இருக்கிறது.
சரி சாமி.
இப்படி உள்ளுக்குள்ளே நீங்கள் என்ன சொன்னாலும் அவருக்கு மண்டையில் ஏறாது.
ஓ, தொடர்பு
அதுக்கு பேர் ஆர்டிசன்னு இங்கிலீஷில் பேரை வச்சு விட்டாங்க. ஆனால் தமிழில் வந்து மெமரி கம்மி, மெமரி கம்மியாச்சு.
தமிழில் வந்து மெமரி கம்மி, memory loss, Memory loss, அது இங்கிலீஷ் தானுங்களா?
அது English. Memory loss, அது இங்கிலீஷ் தான். ஞாபக மறதி, ஞாபக மறதி, அப்பேற்பட்ட ஞாபக மறதியை சரி பண்ணக்கூடிய அற்புதமான மூலிகை.
ஆமாம் ஆமாங்க. ஞாபக மறதி.
சாதாரணப்பட்ட மூலிகை கிடையாது. இது தினந்தோறும் ஒவ்வொன்றா சாப்பிடலாம். ஒரு 48 நாளாவது கண்டிப்பாக சாப்பிடணும். சாப்பிட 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 மெமரி கூடும். இப்போ வல்லாரையே சில பேர் சொல்லிக்கிருப்போம், வல்லாரை 10% இருந்தால் இது 100%.
ஓ
அவ்வளோ will power உண்டானது.
சரி, தெரியுது.
ஆனால் கொலை பற்றி தெரியறதில்லை. அது மட்டும் இல்லை, ரத்தத்தை சுத்தி பண்ணக்கூடிய அற்புதமான மூலிகை, சக்கராவை தூண்டக்கூடியது. இப்படி அற்புதமான வேலைகளை செய்யக்கூடிய இந்த மூலிகை எல்லா பக்கமும் இருக்குது. அது ஞானிகள், யோகிகள், முனிவர் இருக்கிற இடத்துல தான் இருக்கும் அப்பேற்பட்ட மூலிகை. அதனால் இந்த மூலிகையை தினந்தோறும் சாப்பிடுங்க. ரத்தத்தை சுத்தி பண்ணும். மூளை வளர்ச்சி இல்லாதவங்க சாப்பிடுங்க. அதாவது குறை மாதத்தில் பிறந்திருக்கும் பிள்ளைங்க அவங்களுக்கெல்லாம் மூளை வளர்ச்சி கம்மியாக இருக்கும். அவங்கெல்லாம் இதை தினந்தோறும் சாப்பிட்லாம். தாயும் சாப்பிட்லாம், சேயும் சாப்பிட்லாம், பிள்ளையும் சாப்பிட்லாம். சாப்பிட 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 அந்த நோயிலிருந்து விடுதலை கிடைக்கும் நேயர்களே. அதனால் இது எந்த ரூபத்தில் சாப்பிடுங்க கூறிக்கொண்டு உங்கள் அனைவரிடமிருந்து விடைபெறுகிறோம். அடுத்த பதிவு நோக்கி என்று கூறிக்கொண்டு பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம் என்று வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி வணங்கப்படுகிறோம். திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து ரசவாத பாலகிருஷ்ணனும், தேனி மாவட்டத்திலிருந்து ஆண்டாள் சிவகண்ணன் டைரக்டர் ஐயா அவர்களும், உதவி டைரக்டர் ஐயா அங்கே சொல்லியா.
சந்தோஷ். சந்தோஷ். எல் சுதர்சன்.
நன்றி நன்றி, வணக்கம் ஐயா.
நன்றி வணக்கம்.